பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கான அற்புதமான நாள். அதிலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு நிகரான சக்தி வாய்ந்த மிக அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த வருடம் கார்த்திகை அமாவாசை எப்பொழுது வருது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நவம்பர் 19ஆம் தேதி கார்த்திகை மாத அமாவாசையா, நவம்பர் 20ஆம் தேதி கார்த்திகை மாத அமாவாசையா அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பௌர்ணமிக்கு நிகரான சக்தி வாய்ந்த நாள் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது இந்த அமாவாசைக்குரிய கூடுதல் சிறப்பு. கார்த்திகை மாத பௌர்ணமி அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அந்த அளவுக்கு மிக மிக அற்புதமான பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த அமாவாசை நாள். புதன்கிழமை நவம்பர் 19ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறதா அல்லது வியாழக்கிழமை நவம்பர் 20ஆம் தேதி வருகிறதா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. எந்த நாளில் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதும் குழப்பமாக இருக்குது. அந்த குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. கார்த்திகை மாதம் தீப திருநாள் அப்படிங்கிறது பார்த்தோன்னா கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை மகா தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு அமாவாசையும் பித்ருகளுக்கு தர்ப்பணம் திதி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கார்த்திகை மாதம் அமாவாசை பார்த்தோன்னா விருச்சக ராசியில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் சேரும் நாளில் வரக்கூடிய இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது எந்த நாள் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே அமாவாசை, சஷ்டி, அஷ்டமி அப்படின்னு திதிகள் அடிப்படையில் பார்த்தோன்னா அந்த பின்பற்றப்படும் நாட்களை பொறுத்தவரை சூரிய உதயத்தில் எந்த திதி இருக்குதோ அதை தான் அந்த நாளுக்கான திதியாக கணக்கில் எடுத்துக்கொள்வாங்க அப்படின்னும், 2025ஆம் வருடம் கார்த்திகை அமாவாசை திதி பார்த்தோன்னா 2 நாட்களும் இருக்குது.